Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகமான மருத்துவ குணம் கொண்ட மத்தி மீனை கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் என்னுடைய ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மத்தி மீன் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனால என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்றத நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டதையும் உங்க கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் என்னுடைய ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்றத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஏரியாவில் மீன் மார்க்கெட்டில் மத்தி மீன் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீனும் 100 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கியிருந்தோம். இது க்ளீன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி. மத்தி மீன் பார்த்திங்கன்னா நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனால அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மத்தி மீனில் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி நிறையவே இருக்குது. இந்த மத்தி மீனில் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி இருக்கிறதுனால ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சி உதவுகிறது. இதனால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியே கிடைக்கும். நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கும் இந்த மத்தி மீன் நமக்கு உதவியாக இருக்கும். நான் எப்படி இந்த மீன் குழம்பு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், அதே மாதிரி 2 பெரிய தக்காளி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துப்பேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய எலும்பிச்சப்பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சுருக்கேன் உப்பு போட்டு அதை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி எடுத்துட்டேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதே இருக்குது. அந்த குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துப்பேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் உங்கள் வீட்டு மிளகாத்தூளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் ஒன்றும் பாதியமாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்து நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மசாலாலாம் போட்டு அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மத்தி மீன் சாப்பிட்றதால நம்ம கண்ணுக்கு ரொம்பவே நல்லது, நல்ல கொழுப்பு இருக்குது, இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறப்ப வயதான காலத்தில் இதய நோய்கள் வரும், அதுலேருந்து தப்பிக்கலாம். விட்டமின் இருக்கு, கால்சியம் இருக்கு. இதில் 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு நல்லா நம்ம சேர்த்துருக்க மசாலாவையும் நல்லா இந்த புளி தண்ணியில் கலந்து விட்டுருங்க. மீன் குழம்புனாலே மண் சட்டியில் செய்கிறப்ப அது நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சூடானதுக்கப்புறமா வடகம் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வடகத்தை சேர்த்துருக்கேன். 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் சிறுவை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். வடகம்லாம் சேர்த்து அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் வதங்குறப்பவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. இதோடைய கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம வதக்க போகிறோம். இந்த மத்தி மீன் நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கிறப்ப நம்ம ஸ்கின்னையும் இது பாதுகாக்குது. இந்த மத்தி மீன் நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கிறப்ப நம்ம ஸ்கின்னை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். மத்தி மீனில் ஒமேகா 3 ஆசிட் நிறைவாக உள்ளது. அதோட விட்டமின் டி, கால்சியம், புரோட்டீன், நல்ல கொழுப்பு, விட்டமின் B2, phosphorus போன்ற நன்மைகளும் இந்த மத்தி மீன் நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி அதோடைய கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியிலேயே உப்பு, மசாலா எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சுருங்க. நல்ல குழம்பு கொதிச்சு நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மத்தி மீன் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, என்னென்ன விட்டமின் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஏன்னா இந்த மீன் வந்து சின்னதாக இருக்குது, இதில் முள் நிறைய இருக்கும். அந்த முள்ளுக்கு பயந்துட்டே நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்றீங்க. இந்த முள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய முள்ளெல்லாம் இருக்காது, அப்படியே நீட்டில் இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் சாப்பிடாம உங்கள் வீட்டு பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்காம இருப்பீங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு விட்டமின் குறைபாடு அதிகமாகவே இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருக்காங்க. இந்த மீனை செஞ்சு கொடுங்க. நீங்கள் தான் சாப்பிடாம இருக்கீங்கன்னு பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்காம இருக்காதீங்க. பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு சாப்பிட்லனாலும் சாதத்தில் நீங்களே பிசைஞ்சு அந்த முள்ளெல்லாம் எடுத்து அவங்களுக்கு காஞ்சி அவங்களுக்கு ஊட்டியாவது விட்டுடுங்க. அவ்வளோ நல்லது இது, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்து நல்லா மீன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடும். அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி பசங்களுக்கு ஊட்டியாவது விட்டுடுங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மீன் குழம்பு வச்சு பசங்களுக்கு கொடுங்க. பசங்களுக்கு விட்டமின் முக்கியமாக தேவை. இப்போ அட்டகாசமான டேஸ்ட்டில் மண் சட்டியில் அதிகமான மருத்துவ குணம் கொண்ட மத்தி மீன் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் எப்படி வைக்கணுன்றத பார்த்துருப்பீங்க. சூடான சாதம் வடித்து அதில் சுட சுட இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நாள் இந்த மீனில் இருக்க முள்ளுக்கு பயந்துட்டு சாப்பிடாம இருந்திருப்பீங்க.
இதுக்கப்புறமாவது இதோடைய மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டாது பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மத்தி மீனில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டாது பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மீன் பார்க்க ரொம்பவே சின்னதாக இருக்குது, முள் இருக்குன்ட்டு மணால் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இதுக்கப்புறமாவது நீங்கள் கண்டிப்பாக 15 நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மத்தி மீனை செஞ்சு சாப்பிடுங்க. சுறா மீன் புட்டும் அதுலேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது எப்படி செய்யணுன்றதையும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். என்னுடைய ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யணுன்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.